ஹாய் எல்லாருக்கும் வணக்கம், welcome back to Sharan Vlogs. இன்றைக்கு என்ன வீடியோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், கொழும்புல வந்து khalids, அதாவது இப்போ யாழ்ப்பாணத்தில் ரீசெண்டாக ஓப்பன் பண்ண khalids briyani வந்து இப்போ கொழும்புலையும் ஓப்பன் பண்ணுறாங்க. அதே மாதிரி ஓப்பன் பண்ணுறதுக்கு இர்ஃபான் வர. அப்போ இன்றைக்கு போய் அங்கே வீடியோ எடுப்ப கொண்டு பார்க்குறேன். என்னென்னு சொன்னால், இர்ஃபான் வந்து இப்போ நான் கொரோனா நான் ரெண்டாயிரத்தி பத்தொம்பது கேம்பஸ் படிக்கையில் இருந்தால் அவர்கிட்ட வீடியோஸ் பார்த்து பார்த்து ஒரு முதல்ல பார்க்க விருப்பமாக இருந்தது. ஆனால் என்னென்னு சொல்ல, இப்போ ஒரு வீடியோஸோட முந்தி நல்ல வீடியோஸ் இருந்தது. இப்போ அதால் பழைய ஃபேன் என்று சொல்லலாம். இப்போ நான் கிட்டடியில் இந்தியா போய்க்கலையும் அங்கே அவர்கிட்ட வீடியோ பார்த்துட்டு போனோம் நாங்கள் சில இடங்களுக்கு. ஆனால் அந்த தொடக்கத்துலேயே அந்த வீடியோ பார்த்ததுங்க என்ன தெரியும், தொடக்கத்துலேயே இல்லை நாங்கள் போன இடம் வந்து சரியில்லைன்னுட்டு அதுக்கு பிறகு அப்படி பார்த்து வச்ச ஒரு இடம் போகவே இல்லை. ஸோ ரெண்டே போய் இங்கே ஓப்பன் பண்ணுற இந்த biriyani என்ன மாதிரி நல்லா இருக்கா இல்லையான்றதை ஒருக்கா பார்ப்போம். நாங்கள் வீடியோக்குள்ளே போவோம்.
இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், கடை வந்து குட்டி கடை தான். இப்போ யாழ்ப்பாணத்தில் மாதிரி அந்த பெரிய இதாக ஓப்பன் பண்ணல, இந்தியாவில் ஒரு குட்டி இடமா தான் வந்திருக்கு. சரியான க்ரௌடாக இருக்குது. பதினோரு மணிலேருந்து இந்த லைனில் ஆட்கள் நிற்கணுமா. இப்போ லைன் வந்து அங்கே மட்டும் போகுது. இது பௌத்தாலோக மாவட்டத்தில் இங்கே காகில்ஸ் ஃபுட் சிட்டிக்கு ஆப்போசிட்லேயே இருக்குது. அது இங்கால எலைட் இருந்தது, சாரி எலைட் அந்த பக்கம், இங்கே காகில்ஸ் எலைட் அதை தாண்டி வந்தீங்கன்னா காகில்ஸுக்கு ஆப்போசிட் சைடில் இந்த பக்கம் இருக்குது. இப்போவே சரியான க்ரௌடாக தான் இருக்குது. கொஞ்சம் பேர் வாங்கி கொண்டு போயினோம். இப்போ இர்ஃபான் வந்தாச்சா என்ன மாதிரின்னு தெரியல. வாங்க வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன மாதிரின்ட்டு. இப்போ என்னென்னா லைன் வந்து இதில் பௌத்தாலோக மாவட்டத்தோட முடியலை, அங்கால போய் அங்காலையும் திரும்புது. அவ்வளோத்துக்கு சரியான க்ரௌடாக இருக்குது.
நாங்கள் இப்போ எப்படியும் கடைசியாக பிரியாணியை வேண்டியாச்சு. வீட்டை போய் டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி.
இப்போ நான் சாப்பாடு வேண்டி கொண்டு வீட்டை வந்துட்டேன். என்ன பிரச்சனைன்னா அங்கே சரியான க்ரௌடாக இருந்தது. நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அதுக்கேற்ற மாதிரி ஏதாவது அரேஞ்ச் பண்ணியிருக்கலாம். கடைசியில் என்னடா இப்போ நாம் வாங்குற நேரத்தில் இருநூற்றம்பது சாப்பாடு தான் மிச்சம் இருக்கின்றது. ஆனால் க்ரௌட் இன்னும் அங்கால பாத்தாள மாவட்டத்தில் திரும்பி அங்கால போய் நிற்கிது. அப்போ சின்ன பிள்ளைகள் குழந்தைகளோட எல்லாம் ஆட்கள் வந்து நிற்கணும். அதுக்கு கொஞ்சம் ஏதாவது அரேஞ்ச் பண்ணிக்கலாம். ஆனால் நல்ல விஷயம் என்ன ஒன்றுன்னு சொன்னால், இப்போ நான் க்ரௌடில் லைனில் நிற்கக்குள்ள சரியான வெயில் தானே, வீடு வழியாக கரண்ட்டும் இல்லை இன்றைக்கு. அந்த வெயிலுக்குள்ளே நிற்கிறதுக்காண்டி தண்ணி கொண்டு தந்தாங்க, அது நல்ல விஷயம். மற்றது சின்ன இடம் பண்ணுறதால பார்க்கிங் ஸ்பேஸ் அது இது நிறைய பிரச்சனை. ஏதாவது இப்போ ஆன்லைனில் முதல் நாள் புக் பண்ணி போட்டு வர்ற மாதிரி இருந்திருந்தால் கொஞ்சம் ஷேப்பாக இருந்தது. ஏன்னா நிறைய பேர் வந்து இப்போ வந்து நின்று சாப்பாடு இல்லைன்னு சொன்னால் அது ஒரு பிரச்சனை. இப்போ நான் வந்து வேண்டி கொண்டு வந்துட்டேன் போயிட்டு ட்ரை பண்ணணும் என்ன மாதிரின்ட்டு. இப்போ ஃப்ரெண்ட்ஸோட அவங்க வருவாங்க. என்ன சிக்கல் என்ன சிக்கல்னா இப்போ அங்கே இவ்வளோ பேர் நிற்கக்குள்ள சின்ன பிள்ளைகள எல்லாம் கொண்டு வந்து நிற்கிறாங்க. இப்போ வீட்டில் இருந்து ஒரு ஆள் வந்து இப்போ ஒரு ஆளுக்கு ஒரு பக்கெட் தான் கொடுக்க போய் நம்ம இவ்வளோ வீட்டில் இருந்து ஒரு ஆள் வந்துருக்கலாம், குழந்தை பிள்ளைகளை எல்லாம் கூட்டி கொண்டு வந்து வெயிட் பண்ணிக்கலாம். அதோட நான் போய்க்கல இப்போ நான் காண முடியாது, அவர் முதலே வந்துட்டு போயிட்டார் போல். இப்போ என்ன அது அது பிரச்சனை இல்லை. இப்போ க்யூவில் நிற்கிறதுல இப்போ இந்த இந்த ஒரு பிரச்சனை தான் இருக்குது. இப்போ நாங்கள் வேண்டி கொண்டு வந்தாச்சு ஓகே. இப்போ அங்கே வாராக்கள் வந்து குழந்தை பிள்ளைகளை விட்டுட்டு வந்துக்கலாம். ஒரு ஆளுக்கு கொண்டு தான்டா இப்போ அதுக்கேற்ற மாதிரி ரெடியாகி வந்துக்கலாம். ஆனால் ஒரு ஆளுக்கு கொண்டு தான் திரும்ப பண்ணி இவங்களும் முதல்ல சொல்லியிருக்கலாம் வந்தோடனே. இல்லாட்டி அவனை இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் போட்டுருக்கலாம். ஏன்னா அதெல்லாம் எல்லாம் போட்டவே இந்த மாதிரி ஓப்பன் பண்ணுறான், இந்த டைமுக்கு ஓப்பன் ஆக மாட்டேன் இல்லாமல் அப்போ அதில் அதையும் போட்டிருந்தா கொஞ்சம் ஜனம் வந்து குறைஞ்சிருக்கும். ஏன்னா பிள்ளைகள் எல்லாம் கொண்டு வந்து லைனில் மூணுக்கு பின்னே இருந்தால் அப்படியே ஃபுல்லாக நின்று அது அவைக்கு தான் கஷ்டமாக போச்சு கடைசியில். கை குழந்தைகள், ஒரு வயசு பிள்ளை அப்படி வராமல் இப்போ வீட்டில் ஒரு ஆள் வந்திருந்தா ஓகே இருந்திருக்கும். சரி வாங்க நாங்கள் சாப்பிட்டுட்டு என்ன மாதிரி இருக்குன்னு பார்ப்போம். நான் அவங்க வர முதலே கொஞ்சம் சுட சுட சாப்பிட்டு பார்ப்போம் என்ன மாதிரி டேஸ்ட் இருக்குன்னு சொல்லி. இருக்கிற பெரிய பிரச்சனை என்னென்னா கரண்ட் இல்லை. சரியானே இப்போ கரண்ட் இல்லை. இப்போ உரைப்பா சாப்பிட்டு போட்டு வேத்து வழியைத்தான் உரைப்பானது சுட சுட சாப்பிட்டு போட்டு வேத்து வழியைத்தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்க போகுது கொஞ்சத்துக்கு. பார்ப்போமா? ஓகே, நாங்கள் சாப்பாடை டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் அப்படி இருக்குன்னு சொல்லி. ஐயோ ஒரு வாரம் இதை திறந்து போட்டு வரேன். கலட்டுறதுக்குள்ளேயே மனுஷனுக்கு வரத்து போச்சு. கடிச்சு பிச்சு வெட்டி அப்பா ஓப்பன் பண்ணிட்டேன். இதுதான் briyani, பாஸ்மதி அரிசி தான்.
ம் நல்லா தான் இருக்குது. வாங்க கொஞ்சம் எடுத்து டேஸ்ட் போட்டு பார்ப்போம். இப்போ சாப்பிட்றதுக்கான நேரம். வாங்க டேஸ்ட் பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. முதல்ல பிரியாணியை மட்டும் டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் எப்படி டேஸ்ட் இருக்குன்னு சொல்லி. அதுக்கு பிறகு இந்த தயிர் பச்சடி, கத்திரிக்காய் அதில் போட்டு பார்ப்போம். Biriyani நல்லா தான் இருக்குது. நான் சோறு வந்து சோறு சொஃப்டாகவும் நல்லா மவிஞ்சிருக்கு. என்னென்னா மற்ற இந்தியாவில் நான் ச ட்ரை பண்ண biriyani வந்து கொஞ்சம் உரைப்பு மாதிரி இருந்தது. இது அவ்வளோ உரைப்பாக இல்லை, கொஞ்சம் அந்த புளிப்பு தன்மை தான். புளிப்புன்னா அந்த ஆகலும் புளிப்பு அந்த மாதிரி இல்லை. இப்போ இந்த தக்காளி இந்த டேஸ்ட் வந்து கொஞ்சம் நல்லா இருக்குது. சிக்கனும் ஓகே, சிக்கன் நல்லா அவிஞ்சு ஆகலும் அந்த க கட்டியாக சில பிரியாணியில் வந்து நாங்கள் சாப்பிடுறது சிக்கன் வந்து நல்லா திக்காக கட்டியாக போயிருக்கும். இது அப்படி இல்லை, டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ தயிர் பச்சடி அதுலேயும் போட்டு ட்ரை பண்ணி பார்ப்போம் இருக்கா. இங்கே தான் என்னென்னு சொன்னால் தயிர் பச்சடியும் கத்தரிக்காய் தொக்கும் தராங்க. இப்போ நிறைய இடங்களில் பிரியாணிக்கு தயிர் பச்சடி கொடுப்பாங்க, மற்ற ஒரு கிரேவி கொடுப்பாங்க. கிரேவியை விட தயிர் கத்தரிக்காய் இதுதான் நல்லது. இது பிரெட் அல்வா தந்துருக்காங்க. இது சாப்பிட்டு பார்ப்போம் கடைசியாக. ஐயோ கத்தரிக்காய் தொக்கு சரிஞ்சு ஊற்றி கிடக்கு. இதுனா ஒரு சில கடைகளில் மட்டும்தான் நாங்கள் ட்ரை பண்ணியிருக்கிறேன். நல்லா இருக்கும், நல்லா புளிப்பாக நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க நல்லா கொஞ்சம் எடுத்துட்டு அவங்களுக்கும் வைக்கணுமே, கொஞ்சமாக எடுத்துட்டு நல்லா இருந்தால் சில அது மிஸ் ஆகிடும் அவங்களுக்கும். மற்ற சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வந்துருக்காங்க. இன்றைக்கு வந்து ஓப்பனிங் ஆஃபராக ஒரு பக்கெட் வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃப் போனது. ஒரு முழு பக்கெட்டுன்றதில் எண்ணாயிரம் ரூபா, ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃப்ன்றதால நாலாயிரம் ரூபா. அஞ்சு பேர் ஆறு பேர் தாராளமாக சாப்பிட்லாம். இப்போ இதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் இந்த இதுக்குள்ளே வந்திருக்கு. முட்டை இருக்கையில் ஆனால் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் இருக்குது. ஓகே, அது பரவாயில்லை. அப்போ சிக்கன் இதையும் கொண்டு எடுத்து வைப்போம். இப்போ நாங்கள் ஃப்ளேவர் என்ன மாதிரி இருக்கணும் அப்போ முதலாவது நான் முதலாவது கத்திரிக்காயை டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன் என்ன மாதிரி டேஸ்ட்டுண்டு. கத்திரிக்காய் புளிப்பாக நல்லா இருக்குது. என்ன இதுன்னா உண்மையாக வந்து பிரியாணிக்கு இந்தியாவில் கூட கொடுக்குறது இந்த கத்திரிக்காய் தொக்கு. ஆனால் ஒரு சில கடைகளில் சும்மா நார்மல் கிரேவி தான் தருவாங்க. இங்கே நிறைய கடைகளில் அப்படி இல்லை, கத்திரிக்காய் இது கொடுக்க மாட்டாங்க, எல்லா இடமும் கிரேவி தான். கத்திரிக்காய் அந்த கத்திரிக்காய் தான் பிரியாணிக்கு கொடுக்குறது நல்லா இருக்கும். இப்போ நான் சின்ன அந்த பொரியல் இருந்தால் சும்மா அந்த சைடில் பொரிஞ்சிருக்கும், அதையும் இந்த கத்திரிக்காய் இதையும் வச்சு சாப்பிட்டு பார்க்குறேன். ம் நல்லா தான் இருக்குது. இப்போ இங்கே இந்தியாவில் இங்கே ஓப்பன் பண்ண biriyani கடைகளுக்குள்ளே எனக்கு இது நல்லா இருக்குது. நான் இதில் ஜூனியருக்கு பண்ணால் சாப்பிட்ருக்கேன், மற்ற சிலப்பாக்கட்டு சாப்பிட்ருக்கேன், சேலம் மாறான்னு சாப்பிட்ருக்கேன். இது ஓகே, இது நல்லா இருக்குது. யாழ்ப்பாணத்தில் ஏ ஒன் சொன்னவங்க நான் இன்னும் ட்ரை பண்ணல. ஊர்லேயே இருக்கேன், ஆனால் ஒரு நாள் ட்ரை பண்ண இல்லை. அந்த கடைக்கு போகிறதுக்கான சந்தர்ப்பமே கிடைச்சில்லை. அங்கே போய் அதற்கு ட்ரை பண்ணி பார்க்கணும். தயிர் தயிர் பச்சடி அது நார்மல் தான், வளமை தான். அதில் பேச சொல்கிறது ஒன்றும் இருக்காது. சில பேர் ஆளும் புளிப்பாக்கிடலாம். இது ஓகே. ஓவரால் காம்பினேஷனாக பார்த்தா சாப்பாடு நல்லா இருக்குது. ம் இந்த ஆஃபர் நல்லா போச்சு. ஆஃபரில் நாலு நாலாயிரம் ரூபாய்க்கு அஞ்சு பேருக்கு இது ஓகேன்னு இந்த ஒரு பக்கெட் ஃபுல்லாக வந்து அஞ்சு பேருக்கு கண்டிக்க ஓகே, லாபம் தான். முதலாவது நாள் அங்கால போக போக ரேட் என்ன மாதிரி இருக்குது. இப்போ முதலாம் நாள் சில இவர் வந்து ஓப்பன் பண்ணுறதால நல்லா இருக்கலாம், அங்கால போக போக மாறலாம் டேஸ்ட். எப்போ எப்படி ஆகும்னு தெரியாது. என்ன தலப்பாக்கட்டி வரைக்கும் தொடக்கத்தில் நல்லா இருந்தது, அங்கால போக போக தெரியும் தானே. இப்போ நாங்கள் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் டேஸ்ட் என்ன மாதிரி இப்படியே இருக்கா, அங்கால மாறுதா, என்ன கட்டத்துக்கு போகுதுண்டு. ஸோ பார்ப்போம். இதோட இந்த வீடியோ முடியுது. ஆ ப்ரெட் அல்வா சொல்லிடுறேன், என்ன இருங்க இதுலேயே முடிச்சுடுவோம். லைட்டாக கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். கை வச்ச தெரியல, அதனால் இது biriyani கரண்டி இல்லை, பின் சைட்டாக எடுப்போம் லைட்டாக. ப்ரெட் அல்வா வந்து நான் ஃபஸ்ட் டைம் இந்த முறை தான் இந்தியா போய் சாப்பிட்டேன். அதுக்கு முதல்ல சா சாப்பிட்டதில்லை. எனக்கு ஓரளவு ஓகே தான் சொல்லுவேன் ப்ரெட் அல்வா. ஏன்னா இந்தியாவுக்கு எஸ்எஸ் ஹைதராபாத் அவங்கள அந்த சொதப்பல் பிரச்சனை ஒன்று இருந்தது. அதாவது நாங்கள் சாப்பிடும்போது க்ளோஸ் பண்ணி, அதாவது இன்ஃபெக்ஷன் வந்து க்ளோஸ் ஆகி அப்புறம் ஓப்பன் பண்ணியிருந்தாங்க, அது ஓகே. ஆனால் அந்த ப்ரெட் அல்வா வந்து நல்ல டேஸ்ட்டாக இருந்தது. இது எனக்கு ஓகே, ஆவரேஜ் தான் சொல்லுவேன், ஆவரேஜ் அந்த மாதிரி. ஓவராலாக சாப்பாடு ஓகே. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அங்கே நான் முதல்ல சொன்ன மாதிரி அங்கே சரியான க்ரௌடு இருக்குது. அதை நினைக்க தான் ஒரு மாதிரி இருக்குது. இப்போ அவை சாப்பாடு என்ன மாதிரி முடியுமா, இல்லை அவை அப்படியே கண்ணீரை நிற்கணுமா என்ன மாதிரின்றது தெரியல. அதுக்கு ஒரு சிஸ்டம் கொண்டு வந்தாங்க கொண்டு வந்துருந்தாங்கன்னா ஓகே. ஆனால் எதிர்காலத்தில் ஏன்னா அது சின்ன ஒரு இடம், பெரிய கடையும் இல்லை. இப்போ யாழ்ப்பாணத்தில் கூட பெரிய கடையும் இல்லை, ஒரு சின்ன இடம். அப்போ ஃப்யூச்சரில் ஏதாவது பெரிய இடத்துக்கு மாற்றுறது நல்லா, பார்க்கிங் ஸ்பேஸ் அது போய் பார்க்குறது நல்லா. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு.
சாப்பாடு தொடர்ந்து அதே குவாலிட்டியில் வருமானது தான் பெரிய கேள்வி. வாங்க ட்ரை பண்ணி பார்ப்போம். நீங்களும் வாங்க, அப்புறம் சாப்பிட சாப்பாடு எப்படி இந்த இந்த எக்ஸ்பீரியன்ஸை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அதோட முக்கியமாக இன்னொன்று, இதுக்கு முதல் ஆலப்புழா வீடியோ ஒன்று பார்த்துருப்பேன். அதில் நல்ல வடிவான சீன்ஸ் எல்லாம் இருக்குது. அதாவது அவங்களோட இடம் வந்து எவ்வளோ வடிவாக இருக்குன்றது இருக்குது. நீங்கள் ஓட விட்டனாலும் பாருங்கள், ஆனால் வடிவாக பார்த்து முடியுங்க.